அல்லாஹ்வுடைய தூதர் பெயரில் கூட, நல்ல கவனிங்க, பெயரில் கூட ஒருவர் தன்னை கீழாக பார்ப்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதிக்க மாட்டார்கள். யஸ்ரிப் மதீனாவுடைய பழைய பெயர், மதீனா நகரத்துடைய பழைய பெயர், பாவங்களை சுமந்த ஊர் என்ற அர்த்தம். அது போன்ற அர்த்தமுடைய சொல்லது யஸ்ரிப். ரசூலுல்லாஹ் வந்தவுடன் சொன்னார்கள், இது அப்படிப்பட்ட ஊர், ஹிலா வாதியல் ஹிதாயா, நேர்வழியின் பள்ளத்தாக்கு என்ற அந்த பெயரை மாற்றி அங்கிருந்து வந்திருக்கிறோம் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இரண்டு மனிதர்கள் வந்தார்கள். வந்து சொன்னார்கள், நீங்கள் யார், உங்களுடைய பெயர் என்ன? நாங்கள் இழிவானவர்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒருபோதும் நீங்கள் இழிவானவர்கள் அல்ல, பல் அன்துமா முக்கரமான், நீங்கள் இருவரும் கண்ணியமானவர்கள் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஒருவர் பேச வருகிறார் உடன்படிக்கைக்காக. சுகைல், சுகைல் என்றால் மென்மையானது, லேசானது என்று அர்த்தம். அவர் வருவதை பார்த்தவுடன் நபித்தோழர்களுக்கு சொன்னார்கள், சுகைல் வருகிறார், சஹல் அல்லாஹு அம்ரக்கும், அல்லாஹ் உங்களுடைய காரியங்களை இனிமேல் எளிதாக்கி விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எதையும் ஒரு முன்னேற்றத்திற்காக சிந்திக்க தூண்டக்கூடிய மார்க்கம் என்று எல்லோரும் நம்மை பின்னால் ஆக்கிக் கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புரியக்கூடிய ஆற்றலை எமக்கு தருவானாக. ஒரு வீரத்தோடு, ஒரு கண்ணியத்தோடு, ஈமானை சுமக்கிறேன் என்ற மதிப்போடு ஒரு இறைவனுக்கு முன்னால் செல்ல வேண்டிய ஒரு muslim தன்னை தானே தாழ்த்தி கொண்டு வாழக்கூடிய நிலைமைகளை பல இடங்களிலே நாம் பார்க்கிறோம். உமர் அவர்களுக்கு முன்னால் ஒரு மனிதன் செல்கிறார். அப்படியே குனிந்து பணிந்து, முதுகெல்லாம் கூனி அப்படியே பணிந்தவர் போல செல்கிறார். உமர் அவர்கள் அவரை பார்த்தவுடன் சொன்னார்கள், நீ இஸ்லாமை மரணிக்க செய்து விடாதே, இஸ்லாமை நீ மரணிக்க செய்து விடாதே. இர்ஃப ரஅஸக் ஃபஇன்னல் இஸ்லாம லைஸ பிமரீத். நோயாளிகளை கொண்டு islam அல்ல, எழுந்து செல், நிமிர்ந்து செல் என்று உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒருவருடைய தோற்றத்தில் கூட குறை இருக்கக்கூடாது என்று விரும்பினார்கள். ஒருவர் தலையை சீவாமல் வந்தால் தூதர் சொன்னார்கள், இவருக்கு சீப்பை கொடுத்து தலையை சீவச் சொல்லுங்கள். ஒருவர் ஆடையில் தான் விரும்பிய ஆடையை அணிவதை, ஒருவர் காலணியில் தான் விரும்பிய காலணியை அணிவது பெருமை அல்ல, அது அவர் அவரின் விருப்பம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில் இப்படி எத்தனையோ உதாரணங்களை பார்க்கலாம். தோல்வி வந்தால் அதில் துவளக்கூடிய சமூகம் அல்ல, வெற்றியை நோக்கி அடுத்த படிக்கட்டாக அந்த தோல்வியை ஆக்கிக் கொண்டு நடைபயணத்தை மேற்கொள்ள வேண்டிய சமூகம். இவ்வளோ பிரச்சனை இருக்கு நம்மளை சுத்தி, இவ்வளோ சோதனைகள் இருக்கு நம்மளை சுத்தி, இவ்வளோ எதிர்ப்புகள் இருக்கு நம்மளை சுத்தி, நாமெல்லாம் ரொம்ப மைனாரிட்டியா இந்த பூமியில வாழ்றோம். இப்படியே பேசி பேசி தன்னை தாழ்த்தி கொண்டே போகக்கூடிய நிலைமைகளை பார்க்கிறோம். பத்ருடைய போர்க்களம் மிகப்பெரிய வெற்றி muslim சாம்ராஜ்யத்துக்கு. உஹதுடைய போர்க்களங்கள், நீங்கள் முஃமின், எங்களை நீங்கள் கைவிட்டு விட்டீர்கள், கைவிட்டு விட்டீர்கள் சொன்னார்கள். கல்லா இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன், ஒருபோதும் அல்ல, என் இறைவன் என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். இந்த நம்பிக்கை கடலை பிளக்க வைத்தது. ஒரு வார்த்தை தான் அது. அந்த வார்த்தையை சுமந்தவர்களாக மாறுங்கள். எந்த துறையிலும் முன்னேறுவதாக இருந்தாலும் ஒரு தனித்துவம் உங்களுக்கு தேவை. விளையாடா விளையாட்டா, அதில் நீங்கள் முன்னேறுவதா, அதில் நீங்கள் சிறந்தவர்களாக மாற வேண்டும் என்று மார்க்கம் விரும்புகிறது. நீ அதற்கு முயற்சி செய்தால் அதை பெற்றுக் கொள்வாய். படிப்பா, முதல் தரத்திற்கு வர வேண்டும் என்று எண்ணு. வேலையா, முதல் தரத்திற்கு வர வேண்டும் என்று எண்ணு. உனக்கு வேலை எல்லா இடத்திலும் மறுக்கப்படுகிறதா, நான் வேலைகளை பிறருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முதலாளியாக மாறுவேன் என்ற நம்பிக்கையில் முதல் தரத்திற்கு வா. எதில் எடுத்தாலும் அவரா, அவரை மாதிரி யாருமே இல்லைங்க அப்படி சொல்லக்கூடிய சமூகமாக உருவாக வேண்டிய சமூகம் இன்னைக்கு அடுத்த படம் எப்போ வரும், அடுத்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும், அடுத்த கேம் எப்படி ரிலீஸ் ஆகும், எப்படி அடுத்த படத்துக்கு டிக்கெட்டை புக் பண்றது என்று தங்களுடைய வாழ்வில் எந்த நோக்கமும் இல்லாமல் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. குறையாக சொல்லவில்லை, நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறேன். பெரும்பான்மையை நான் சொல்லவில்லை. அவர்கள் குறைவானவர்களாக இருந்தாலும் அவர்கள் அதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். நோக்கத்தோடு வாழ வேண்டும், ஒரு குறிக்கோளோடு வாழ வேண்டும். அல்லாஹ் கொடுத்த இந்த நாள், இந்த நொடி எமக்கு அல்லாஹ் கொடுத்த வாய்ப்பு. சென்ற நொடியை மீட்டெடுக்க முடியாது. இருப்பது இந்த நொடிதான், அடுத்த நொடியும் உறுதி கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு உமர், உமர் அவர்களுடைய மகன், அவரை ஒரு முறை சந்தித்தார்கள். அவர்களுடைய தோள் புஜத்தை பிடித்து உலுக்கினார்கள். ஏன்? கொஞ்சம் கவனி உமரே, இப்னு உமரே கொஞ்சம் கவனி, உன் மீது என் கவனத்தை கொடு, என் மீது உன் கவனத்தை கொடு இப்னு உமரே சொன்னார்கள். இப்னு உமர், குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீப் வ ஆபிரு சபீல். இந்த பூமியிலே நீ வாழ், ஒரு வழிப்போக்கன் எப்படி வாழ்வானோ, ஒரு பாதை அறியாதவன் எப்படி வாழ்வானோ அப்படி வாழ். என்ன அர்த்தம்? காசு பணம் சம்பாதிக்காதீங்க, வேலைக்கு போகாதீங்க, அப்படியே வீட்டுல உட்கார்ந்துருங்க அப்படின்னு அர்த்தமா? எதையும் எதிர்பார்க்காம பூமியில வாழ்ந்துட்டு போயிருங்கன்னு அர்த்தமா? அப்படித்தான் இந்த ஹதீஸை பல பேர் புரிஞ்சு வச்சிருக்கோம். இப்னு உமர், வாழுங்கள், யாருடைய உள்ளத்தில் நன்மை குடிகொள்கிறது என்பதை அல்லாஹ் அறிகிறானோ அவர்களுடைய வாழ்வு அனைத்தையும் அல்லாஹ் நலவாக மாற்றுவான். குர்ஆன் சொல்லுகிறது, இது இன் யஅலமில்லாஹு இன் யஅலமில்லாஹு ஃபீ குலூபிக்கும் கைரன், உங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் நலவை அறிந்தால் யுத்திக்கும் கைரா, நலவைத்தான் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். எல்லோரின் மீதும் நல்லெண்ணம் கொண்டவர்களாக எல்லோரும் முன்னேற வேண்டும், அந்த பாதையில் நானும் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழுங்கள். எல்லோரின் நோக்கமும் ஒன்றுதான், யார் முன்னேறினால் என்ன, சத்தியம் உயர்த்தப்பட வேண்டும், அதுதான் முக்கியம். யார் சத்தியத்தை சுமக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல.
உண்மை உரைக்கப்பட வேண்டும் என்பதுதான் முக்கியம். யார் உண்மையை சொல்கிறார்கள் என்பது முக்கியம் அல்ல. அது யார் வேண்டுமானால் இருந்தாலும் அவர்களுக்கு பின்னாலோ அல்லது அவர்களை விட சிறந்தவர்களாகவோ வாழ வேண்டும் என்று நினைப்பதுதான் ஈமானை ஏற்று வாழக்கூடிய ஒரு முஸ்லிமின் வாழ்க்கையாக இருக்கும். கண்ணியமான முறையில் இந்த உலகத்திலே கையாளுங்கள் எல்லா பிரச்சனைகளையும். ஒருவரை இழிவுபடுத்தி தான் முன்னேறுவது மனிதனுடைய குணம் அல்ல. islam எமக்கு காட்டக்கூடிய வழி அல்ல. ஒரு சகோதரன் இழிவடைந்து நான் கண்ணியமடைவது உலகத்தில் எதற்கும் பலனளிக்காத ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு சகோதரனுடைய கண்ணியம் பாதிக்கப்படும் பொழுது, ஒரு சகோதரனுடைய கண்ணியம் கண்ணியம் இழிவான முறையில் பேசப்படும் பொழுது யார் அதை விட்டு தன்னை திருப்பிக் கொள்கிறானோ அல்லாஹ் அவனுடைய முகத்தை நரகத்திலிருந்து திருப்பிக் கொள்கிறான். ஒருவரை பற்றி ஒருவர் தவறாக பேசுகிறார், அந்த இடத்திலிருந்து எனக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை, அவர் நல்லவர்தான், அவருடைய கண்ணியத்தை பாழாக்காதீர்கள் என்று அந்த இடத்திலிருந்து அவர் கலைந்து சென்று விட்டால் இவருடைய முகத்தை அல்லாஹ் நரகத்திலிருந்து திருப்புகிறான் திருப்புகிறான். இந்த பூமியில் யாருக்கும் தொல்லை கொடுக்காமல் ஒருவர் வாழ்ந்தால் அவரை அல்லாஹ் சொர்க்கத்தின் வாரிசாக மாற்றுகிறான். இறைவனுக்கு, இறை தூதருக்கு முன்னால் ஒரு மனிதர் வருகிறார். மூன்று நாள் அல்லாஹ்வுடைய தூதர் தொடர்ந்து சொன்னார்கள், இவர் சொர்க்கவாதி, இவர் சொர்க்கவாதி, இவர் சொர்க்கவாதி. ஒரு நபித்தோழருக்கு ஆட்சியம் அவரை அவரை பின்தொடர்ந்தார்கள். மூன்று நாட்கள் அவரோடு தங்கி இருந்தார்கள். என்ன செய்கிறார் இவர் சொர்க்கவாதி என்று அடைவதற்காக மூன்று. அப்போது அந்த மனிதர் சொன்னார், என்னுடைய உள்ளத்தில் இந்த உலகத்தில் யாரை பற்றியும் தவறான எண்ணம் கிடையாது. நான் விழிக்கும் பொழுதும் உறங்கும்